கன்னி ராசி நபர்களுக்கு 2025 டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். இந்த டிசம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட கிரக நிலைகள் வந்து கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை தனுசு அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு ஒரு 3 கிரக நகர்வு வந்து கை கொடுக்கும். பொதுவாகவே இந்த டிசம்பர் அடுத்து வரக்கூடிய ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி நபர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை தான் நிலவ ஆரம்பிக்கும். அதாவது ஒவ்வொரு வருடத்துடைய கடைசி அமைப்புகளில் சில சாதகமான சூழ்நிலைகள் உருவாக ஆரம்பிக்கும். குறிப்பாக செலவு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் கிடைக்கும். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் கிடைக்கும். தனுசு வீட்டில் வரக்கூடிய சூரியன் கன்னிராசிக்கு விரையாதிபதியாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செலவு பண்ணக்கூடியது நியாயமான செலவுகள், எக்ஸ்ட்ரா போகாமல் ஒரு கணக்கு போட்டு ஒரு பட்ஜெட் போகிறீங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளே செலவு, எல்லை மீறாதது, ஒரு கட் அண்ட் ரைட்டாக இருக்கும். அப்புறம் வந்து அந்த செலவுக்கு மட்டும்தான் அந்த விஷயத்தை செய்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா எந்த விஷயத்தையும் யாருக்கும் கொடுக்குற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்காது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கன்னிராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல், அது பழைய கொடுக்கல் வாங்கலோ புதுசோ இல்லை இப்போதைக்கு உள்ளதோ எதுவாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சௌகரியமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஏற்ற இறக்கங்கள், ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, ட்ராவல் அமைப்பு, பயணங்கள், ஒரு பொருளை வந்து ஒரு ஒப்படைக்கிறது, ஒப்படைச்சதை வாங்கிறது, ஒரு விஷயத்தை உள்ளே வைக்கிறது, உள்ளே வச்சதை வெளில எடுக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் 12 சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு தொகையை வந்து உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச வகையில் ஒதுக்குவது, தொகைன்னு மட்டும் பணம்னு மட்டும் இல்லாமல் மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களோட தேவை கருதி சில விஷயத்தை ஒதுக்குவது, இதெல்லாம் கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாத கணக்கை பொறுத்த வரைக்கும் சௌகரியமாக நடக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 4ஆம் இடத்துல இன்னொரு மிக முக்கியமான விஷயங்கள் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்களில் சில பேருக்கு திருப்பங்கள் நடக்கும். ஒரு சில நபர்களுக்கு வரவுகளாக இன்கமாக இருக்கும். மேக்சிமம் கையை விட்டு போகிற மாதிரிலாம் இருக்காது. வம்பு வழக்கு பிரச்சனையாக இருந்தாலும் கையை விட்டு போகிற மாதிரியான அமைப்புகள் கன்னிராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. குருவின் அமைப்புகள் உச்ச அமைப்பில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில வக்கர அமைப்புகள்லாம் உருவாகுது. கல்வி பயன்படும் கன்னிராசி நபருக்கு. கல்வி, எழுத்து, ஒரு டாக்குமெண்டேஷன், ஒரு விஷயத்தை வந்து வெளியில் வந்து டிக்ளேர் பண்ணுறது, அறிவிப்பு, நீங்கள் செய்ய போகிறத வந்து முன்கூட்டியே தெரியப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசி நபர்களுக்கு சூரியனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலைமைக்கு வருது. மேலிடத்தோட சப்போர்ட், இது வரைக்கும் கன்னிராசி நபர்கள் சம்பள வேலையில் மேலிடத்துலேருந்து எனக்கு ஒன்றும் சப்போர்ட்டு கிடைக்கல, என்னோடய பேர் ரீச் ஆகலை, எனக்கான அங்கீகாரம் வரல, என்னை யாரும் கண்டுக்கலை அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் இருந்தீங்கன்னாக்கா கன்னிராசி நபர்களுக்கு மேலிடத்து சப்போர்ட்டுகள் உங்களுக்கு இந்த மாத அமைப்பில் கண்டிப்பாக கிடைக்க வரும். அடுத்தது வந்து செவ்வாய் ராசிக்கு ஒரு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்கும் கன்னிராசி அதிபதியான புதனுக்கும் கொஞ்சம் ஆப்போசிட்டு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கிட்டத்தட்ட 4ஆம் பாவத்தில் வருது. அப்போ இந்த செவ்வாய் வர்றது அட்டமாதிபதியாக ப்ளஸ் 3ஆம் அதிபதியாக இப்படிங்கிற சேர்ந்த கலவையாக தான் எப்போதுமே பலன் இருக்கும். இந்த முறை நகரக்கூடிய செவ்வாய் கன்னிராசி நபர்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக, தொழில் நல்லா தெரிஞ்சுங்க, சம்பள விஷயம் இல்லை, தொழில் ரீதியாக உங்களுக்கு சில நல்ல கொடுப்பனைகளை தர்ற மாதிரி இருக்கும். சூரியன் கூட இணைந்து வருது இல்லையா, அதனால் ஒரு தொழில் ரீதியாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கன்னிராசி நபர்களுக்கு எந்த தொழிலோ மேக்சிமம் அந்த செவ்வாயோட லைனில் இருக்கக்கூடியவர்கள், இல்லைன்னா சனியின் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, கரடு முரடான வேலை செய்யக்கூடியவர்கள், உடல் உழைப்பை செலுத்தி கரடு முரடான வேலையை செய்யக்கூடியவர்கள், அதற்கு அடுத்த கேட்டகரியாக ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய மிஷினரி ஐட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒர்க்கில் இருக்கக்கூடியவர்கள், வாகனத்தை இயக்குவர்கள், மோட்டாரை இயக்குவது, ஸோ இரும்பு சம்மந்தப்பட்ட எல்லா லைனும் எடுத்துக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துக்கலாம், அது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஸோ ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய அத்தனை கன்னிராசி நபர்களுக்கும் இந்த செவ்வாயினால் உங்களுக்கு ஒரு தொழில், அதாவது இந்த வேலை வந்து தொழிலாக நீங்கள் பார்க்கணும். அவர்களுக்கு இந்த செவ்வாய் உங்களுக்கு ஒரு நல்ல பலன், அடுத்த கட்டத்துக்கு உயர்வு, வரவு அதிகமாக வருது, எக்ஸ்ட்ரா மணி கிடைப்பது, லாபங்கள் கணிசமாக வருவது இப்படிங்கிற மாதிரி ஏதோ வார்த்தைகளை போட்டுக்கலாம். அந்த மாதிரியான விஷயத்தில் செவ்வாய் உங்களுக்கு பலன் அளிக்கும். சூரியன் கூட சேர்ந்ததுனால தனிச்ச செவ்வாய் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ இப்போ சேர்ந்துருக்க ஒரு கணக்கு வந்து இந்த மாதிரி பலன் உங்களுக்கு உண்டு கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. அடுத்து பலர் வந்து ஒரு கூட்டு சேர்ந்து ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணுறதுக்கான வழி ஜாதக ரீதியாக இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கன்னிராசி நபர்களுக்கு ஏற்படும், கூட்டு தொழில். அப்புறம் பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல இடைஞ்சல்களுக்கு மத்தியில் சில நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த நஷ்டத்தை ஈடுகட்டக்கூடிய வகையில் சில நல்ல கொடுப்பனைகள் இந்த மாதத்தில் செவ்வாயினால் ஏற்பட போகுது. 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட சொத்து சுகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம் கன்னிராசி நபர்கள். ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகள் சரியாகுது. கன்னிராசி நபர்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் சில சூழ்நிலைகள் சரியில்லாமல் போகும். சடனாக வந்து டெம்பர் ஆகிடுவீங்க. கன்னிராசி நபர்கள் மேக்ஸிமம் கூல் பார்ட்டியாக தான் இருப்பீங்க. சடனாக சில பேருக்கு டெம்பர் ஆகி இந்த ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர்லாம் பஞ்சாயத்து ஆகிற கன்னிராசி நபர்களும் நிறையா பேர் இருப்பீங்க. ஸோ அவர்களுக்கு இந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் சரியாகிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து வாகன அமைப்புகள். கன்னிராசி நபர்களுக்கு வாகன அமைப்பு சரியாகும். வாகன அமைப்பு எனக்கு தொடர்ந்து தொந்தரவு இருக்குது, வாகன அமைப்பு சரியில்லை, மாற்ற முடியல, புதுசாக வாங்க முடியல, பழசு சரியாக மாட்டுது, அடிக்கடி பஞ்சாயத்து, என் வாகனத்தை யாரோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க, நான் ஓட்ட முடியல, இந்த மாதிரி வாகன ரீதியாக ஒரு வருத்தங்கள் குறைகள் இருந்துச்சுன்னா அது சரியாகக்கூடிய ஒரு மாதமாக அதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக மிக முக்கியமாக புதன், ராசிநாதன் புதன் கிட்டத்தட்ட மூன்றாம் இடத்துல இந்த மாதம் முழுக்கவே இருக்க போகுது. அந்த மூன்றாம் இடத்துல மாதம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஸ்டெப்பு இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் பாதிக்கு பாதி நிறைவேறும். நீங்கள் எடுக்கிற முயற்சி பாதி சக்ஸஸ் ஆகிடும். இல்லை உங்களுக்கு கிடைக்கிற உதவி பாதி கிடைக்கும். அப்போ முழுமையாக கிடைக்காதா, முழுமையாக எடுக்க முடியாதுன்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. இதுதான் மூணில் போய் மறைஞ்ச புதனுடைய பிரச்சனை. அப்போ என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னாக்கா அந்த முயற்சிகளை பாதி தான் நடக்குது அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது. ஒரு நல்ல முயற்சியாக இருக்குது, நல்லா இருக்குது, போகுது வருதுனாக்கா அதை செஞ்சுக்கிட்டே இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இதுக்கு அடுத்தது மூன்றாம் விட்டு கிட்டத்தட்ட புதன் வெளியேறும். அப்போ அந்த விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். ஒரு டயர்ட்னஸாக விட்டுறக்கூடாது. ஸோ இதுதான் புதன் 3ல் இருக்கிறதுனால தேவையான நபர்களை பகைச்சிக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசி நபர்கள் தேவையான நபர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. ஏதோ ஒரு கணக்கு வழக்கில் போய் மாட்டிக்கிட்டு சம்மந்தம்லாம் பகைச்சிடக்கூடாது. ஸோ சில சூழ்நிலைகள் சாதகமாக அப்படியே ஓட்டிடணும். இதெல்லாம் வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக சுக்கிரன் கிட்டத்தட்ட 4ல் வருது. கன்னிராசிக்கு சுக்கிரன் மட்டுமே எங்கே இருந்தாலும், எந்த கணக்கில் இருந்தாலும், எப்படி அடி வாங்கினாலும் நல்லா இருந்தாலும் அந்த பலன்கள் வந்து எப்படியா இருந்தாலும் நன்மையை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே ஒரு பொருளை மையப்படுத்தி பணம் கிடைப்பதற்கான வழிகளை சுக்கிரன் ஏற்படுத்தும். ஒரு பணம் கிடைக்கணும்னாக்கா அதற்கு வந்து பின்புலம், ஏதாச்சும் ஒரு பின்புலத்தின் வழியாக, ஒரு பேக்ரவுண்ட் ப்ராப்பர்ட்டியின் வழியாக, ஒரு பொருளின் வழியாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். புரியுதுங்களா? கைமாத்தா பணம் வாங்குறது, வட்டிக்கு பணம் வாங்குறது, பணம் மட்டும் வாங்கிட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு பணத்திற்கான தேவைக்கு, பொருளாதார அமைப்புகளுக்கு தேவைக்கு ஒரு பின்புலம், ஒரு பேக்ரவுண்ட், ஒரு பெஞ்ச் மார்க், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வச்சு அந்த பணம் கிடைக்கும். அங்கே சுக்கிரன் வந்து பகை பெறதுனால இந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ நன்மைகள் உண்டு, ஆனால் இப்படி தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அடுத்து 9ஆம் அதிபதி 4ல் வருது. தந்தை விஷயங்கள், தந்தையார் போல இருக்கக்கூடிய நபர்கள், வயதிற்கு மூத்தவர்கள், இவர்கள் மூலியமாக கன்னிராசி நபர்களுக்கு வெளியிலேருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே சனியின் வக்கர அமைப்பு இந்த மாதத்தில் நிறைவு பெறுகிறது. சனி முன்னோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது 7ஆம் பாவகத்தில். ஸோ உங்களுக்கு ஒத்து வராத ஒரு சில நபர்களை நீங்கள் விலக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் உருவாகும். உங்களுக்கு கீழ்மட்ட லெவலில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஸ்டேட்டஸ் வைஸ் பாருங்கள். உங்களுடைய தகுதி தராதரம் இப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா கன்னிராசி நபர்களுக்கு. அந்த தகுதி தராதரத்தின் அடிப்படையில் நம்மளோட ஒர்த்து கம்மி தான். ஒன்று அறிவில் கம்மியாக இருக்கலாம், பணத்தில் கம்மியாக இருக்கலாம், ஒரு வேலை திறமையில் கம்மியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் கம்மியாக இருக்கலாம். அங்கே நீங்கள் கொஞ்சம் மேலே இருக்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு கீழே கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் வீக்கான பர்சன் தானே. இந்த மாதிரி வீக்கான பர்சன் சில பேர் வந்து உங்களுக்கு பின்னாடி வேலை செஞ்சு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவார்கள். அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நபர்களை நீங்கள் கண்டறிந்து மேற்கொண்டு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில நபர்களை தள்ளி வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சரியாக இந்த மாதத்தில் வந்து தீர்மானம் பண்ணுவீங்க. அந்த அந்த ஒரு விஷயத்தில் தான் கன்னிராசி நபர்கள் வீணாக போகிறாங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் யாரை சேர்த்துக்கணும் யாரை சேர்த்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் வீணாக போகிறீங்க. அதுவும் இந்த மாதத்தில் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா உருவாகுது. நல்ல மாதம் தான் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை.